வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
தற்போதைய காலகட்டத்தில் போனால் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே நடக்குது, ஆனால் வந்து வேறு வழி இல்லை, அந்த மாதிரியான முறைகளை தான் வந்து குழந்தை தற்போது பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடியதுனால அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா, அது எப்படிங்கிறத பற்றி விளக்குங்க.
சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, செயற்கை முறையில் வந்து கருத்தரித்தல் மார்க்கத்தில் வந்து கூடுமா, மார்க்கம் அது தொடர்பாக என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாக நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் செயற்கை கருவூட்டல் அப்படின்னு சொன்னோம்னா, கணவன் மனைவி தாம்பத்தியத்தின் மூலமாக இல்லாமல் கணவனுடைய அணுவை எடுத்து மனைவியுடைய சினை முட்டையோடு சேர்ப்பதற்கு பேர் தான் செயற்கை முறை கருவூட்டல். அது வெளியே வைத்து சேர்த்து என்ன செய்வாங்க, தாயுடைய கர்ப்பப்பையில் வைப்பாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லும்போது, நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபல்து ஹர்சக்கும் அன்னாஷுத்தும், உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுடைய விளைநிலங்கள். விளைநிலங்கள் என்று அல்லாஹ் இலக்கியமாக குறிப்பிடுகின்றான். விளைநிலங்கள் என்பதுடைய கருத்து, ஒருவன் தன்னுடைய வாரிசுகளை, தன்னுடைய சந்ததிகளை அவனுடைய மனைவியர் மூலமாகத்தான் அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ ஃபல்து ஹர்சக்கும் அன்னாஷுக்கும், அந்த விளைநிலத்தில் வந்து நீங்கள் விரும்பியவாறு உங்களுடைய சந்ததிகளை உருவாக்கி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா கேள்விகளுக்கும் எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடிய வகையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு பதிலை சொல்லியிருக்கின்றார். ஆனால் நவீன காலத்தில் வந்து செயற்கை முறை கருவூட்டல் என்பது யாராவது ஒரு அந்நியானுடைய அணுவையும் யாராவது ஒரு அந்நிய பெண்ணுடைய சினை முட்டையும் எடுத்து ஒரு தாயுடைய கர்ப்பப்பையில் வைத்து வளர்த்தால் அது மார்க்க அடிப்படையில் ஹராம். அதே போன்று யாராவது ஒரு அந்நியானுடைய அணுவை எடுத்து ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பையில் அல்லது சினை முட்டையோடு சேர்த்து வைத்து கருவூட்டல் நடக்கும் என்று சொன்னால் அதுவும் மார்க்க அடிப்படையில் தடுக்கப்பட்டது. கணவனுடைய அணுவாக இருக்க வேண்டும், மனைவியுடைய சினை முட்டையாக இருக்க வேண்டும், அப்படித்தான் செய்ய வேண்டும். இன்றைக்கு முஸ்லிம்களிலேயே பல ஊர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, திருமணம் செய்வதற்கு தடுக்கப்பட்ட உறவுகளை எல்லாம் அவங்களுடைய முட்டைகளை எல்லாம் எடுத்து என்ன செய்கிறாங்க, செயற்கை கருவூட்டல் நடத்துகிறாங்க. சில ஊர்களில் நம்ம கேள்விப்படுறோம், உடன் பிறந்த தங்கையுடைய சினமுட்டை எடுத்து என்ன செய்கிறாங்க, அண்ணனுடைய அந்த அணுவோடு சேர்த்து அந்த செயற்கை கருவூட்டல் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஹராமானது, இஸ்லாம் தடுத்த முறையிலானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கின்றான், நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், ஒருவனுடைய சந்ததிகளை உருவாக்குவதற்கு அவனுடைய மனைவி மட்டும்தான் அதற்குரிய விளைநிலம். பருத்து ஹர்சக்கும் அண்ணா ஷிருத்தும், உங்களுடைய விளைநிலத்தை நீங்கள் நாடியவாறு செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய இடமும் தாயுடைய கர்ப்பப்பையாகத்தான் இருக்க வேண்டும். அந்த குழந்தை உருவாகக்கூடிய அந்த முட்டைகளும் கணவன் மனைவிக்குரியதாகத்தான் இருக்க வேண்டும். இதை தாண்டி இருக்கும் என்ன சொன்னால், ஒரு மனைவியுடைய சினை முட்டையையும் ஒரு கணவனுடைய அணுவையும் எடுத்து இன்னொரு தாய் அதை சுமந்தாலும் அதுவும் மார்க் அடிப்படை என்னது, ஹராம் தான். அப்போ கணவன் மனைவி இதை தாண்டி வேற எந்த வகையில் அந்த செயற்கை கருவூட்டல் நடந்தாலும் அது மார்க்க அடிப்படையில் தவறானது. அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ நபிமார்களுக்கு வந்து அல்லாஹ் குழந்தை பாக்கியம் இல்லாமலும் அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், சோதித்திருக்கின்றான். அப்ப இறைவனுடைய சோதனை என்பதை நாம் பொறுத்து கொண்டு கணவன் மனைவி அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழ்ந்து அவர்கள் சந்ததி இல்லாமலே மரணித்தாலும் அவர்கள் சொர்க்க வாழ்வை அடைவார்கள். அதற்காக ஹராமான வழியில் சந்ததிகளை நாம் உருவாக்குவது என்பது அது முழுக்க முழுக்க மார்க்க அடிப்படையில் பிழையானது. அது விஷயத்தில் வந்து இஸ்லாமிய சமுதாயம் கவனமாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். கணவனுடைய அணு மனைவியுடைய சிறை முட்டை, அந்த கருவை சுமப்பது அவனுடைய மனைவியாகத்தான் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இதை தாண்டி ஒரு அந்நிய பெண்களுடைய வயிற்றில் வைத்து வாடகை தாய் என்ற பெயரில் அந்த கருவை வளர்ப்பது, அதை பெற்றெடுப்பது அவனுடைய பிள்ளையாக என்ன செய்யப்படாது, மார்க்க அடிப்படையில் கருதப்படாது. மார்க்க அடிப்படையில் அவனுடைய சந்ததியாக என்ன செய்யப்படாது, கருதப்படாது. அதனால் அல்லாஹ்வுடைய சட்டங்களை நாம் விளங்கி அதில் மிக கவனமாக ஹராமான காரியங்களை செய்து விடாமல் மிக கவனமாக நாம் என்ன செய்ய வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.